ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Kutteta Entertainment. இன்னைக்கு எங்கடா போக போகிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எங்கே போகிறோன்னா, எங்கடா போகிறோம்
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா
காய்ஸ்? என்ன பண்ண போகிறோன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இங்கே பாருங்கள், Vadivel bag, T-shirt, camera, அந்த கூலிங் கிளாஸ், இது ஒரு பீஸு கூப்பிட்டு போக போகிறோம்.
கேமரா எடுத்துகிட்டு
வாங்க, இன்றைக்கி நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். அதில் நாங்கள் என்னென்ன அலப்பறை பண்ண போகிறோன்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம்.
பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டோம், போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவோம். அது எங்கே ஃபோட்டோ எடுக்கிறோங்கிறத இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரில. போய் போகிற வழியில் லொக்கேஷன் எங்கெங்கே பார்க்குறோமோ அங்கெல்லாம் நிறுத்தி ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
முதல்ல சாப்பிட போகிறோம், அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ ஷூட்.
முதல்ல சாப்பிட போகிறதில்ல, நல்லா
இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் வேணாம், கேன்சல் பண்ணிடுவோம்.
இல்லை இல்லை வாங்க போகலாம். காய்ஸ் கபாட் ஒரு வழியாக ஸ்டாண்டை போட்டார், போய் சாப்பிடலாம். ஓகே ஓகே ஓகே, போதும், இருக்கிறது கலந்து வந்துட போகுது.
ஏன்? ஆ சரி, பரவாயில்ல. அவ்வளோதாம்மா, சாப்பிட்டு வந்து நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எதுவும் சாப்பிடலாம். ரெண்டு ஃப்ரை. பசிக்குதுன்ட்டு உட்காந்து சாப்பிட. ஓகே ஓகே. நானே மாசமாமா உங்களுக்கு பாஸ் பண்ணுவோமா?
சாப்பிட ஆரம்பிக்கலாமா ப்ரோ?
நானே மாசமாமா பாஸ் பண்ணுவோமா?
முதல்ல எப்பவுமே தண்ணி குடிக்கணும். நீ வீடியோ எடுத்துட்டு நான் சாப்பிட்றேன் எப்படி?
இல்லை கைஸ், நானும் போய் சாப்பிட்டு வரேன். டாடா.
ஆ
கைஸ், இவர் சொன்னதுனால முதல்ல தண்ணியிலேருந்தே ஆரம்பிப்போம்.
ஆ ஆ தண்ணி கூட ஊற்ற தெரியல உனக்கு.
ஓகே ஓகே, முதல்ல தயிர் சட்னி போட்டாச்சா? இப்போ ஒரே ஒரு சில்லி, ஒரு சில்லி வந்து நல்லா பெருசாக வருது. ஒரு சில்லி லைட்டாக குழம்பு ஊற்றியாச்சா? வச்சுட்டு சாப்பாடு ப்ளஸ் குழம்பு ப்ளஸ் தயிர் சட்னி ப்ளஸ் சில்லி இப்படி பிச்சு இப்படி வச்சு வச்சு இப்படி எடுத்து
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
மகளே, அங்கே ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு தெரியுதுங்களா? அது ஊட்டி போகிற பஸ்ஸு. ஃபோட்டோ ஷூட் எங்கே பண்ணலான்னா டேரெக்டாக ஊட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அந்த பஸ்ஸு எங்கே போய் நிற்கிதோ அங்கே போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் போய்கிட்டு இருக்கோம். ஓகே வாங்க, எவ்வளோ தூரம் நாங்கள் அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணுறோன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே பஸ் போயிட மாட்டேங்குது. டேய் போடா, இருங்க இருங்க இருங்க, ஆட்டோக்கார.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சு கைஸ். எப்படி ஆன் பண்ணிட்டான், பரவாயில்ல.
நொறுக்கி விட்டுருவேன்.
நொறுக்கி விட்டுருவீங்களா?
இதுலாம்
மறுபடியும் சொல்லுங்க.
பக்காவை நொறுக்கி விட்டுருவேன்.
பரவாயில்ல, பக்காவா நொறுக்கி விட்டு வராமா.
கைஸ் ஃபர்ஸ்ட்ல என்னன்னா, சின்ன வயசுல வரும்போது மேட்டுப்பாளையத்துல இவ்வளோ க்ரௌடு இருக்கவே இருக்காது.
பஸ்ஸு போயிருச்சு கைஸ்.
ஆனா இப்போ என்னடா மேட்டுப்பாளையத்துல க்ரௌடு மட்டும்தான் இருக்கு, ஆளை காணும்.
அதான் சரி, அதான் சரி.
வளர்றேன் நான்.
புரிஞ்சு போச்சுடா எனக்கு, புரிஞ்சு போச்சு நீ என்ன பண்ண போறேன்னு. அந்த பஸ் அவ்வளோதான் போயிடும். இல்ல
கைஸ் கேரளா, கேரளா வண்டி, கேரளா
சி, அட தத்தியம் பிடிச்ச போக்கான என்னமே எழுதிருக்கான் பாரு.
கேரளா வண்டினா நீ ஏன்டா கதற?
கேரளா.
ரைட்டு கைஸ், மழை தெரியுதுங்களா? அழகா இருக்குங்களா? அங்கதான் போக போறோம்னு சொல்லுவோம், அது பக்கத்துல போறோமான்னு பார்க்கலாம்.
இப்போ என்னன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டி போற ரோட்ல ஒரு பாலத்து மேல இருக்கோம்.
இது என்ன பாலம்னா சாதாரண பாலம் கிடையாது, இது ஒரு பழங்கால பாலம். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஓகே, நீ ஏதாவது சொல்லு.
பழங்கால பாலம்.
அவ்வளவுதான். இதோ இங்க பாருங்க, போலீஸா?
கோயில் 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 இங்கே பாடுறா.
கோயிலா? ஓகே ஓகே, எடுத்துட்டு எடுத்துட்டு. அழகா இருக்குல்ல கைஸ், சூப்பர். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்றோம்னா பஸ் போய் ரொம்ப நேரம் ஆச்சாட்டு இருக்கு.
நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
நீ வேற ஏதாவது ஒரு பொண்ணு ஸ்கூட்டியில போகும், அடுத்து அதை ஃபாலோ பண்ணுவேன். என்னடா கைஸ், இங்க பாருங்க, இங்கே கோகுலை ரொம்ப மிஸ் பண்றோம்.
இப்போ நாங்கள் யாரை மிஸ் பண்றோம்னா கோகுலை மிஸ் பண்றோம்.
கோகுல் இருந்தானா இன்னும் ஜாலியா இருக்கும்.
ஏன்னா காமெடியா வரமாட்டேங்குது,
காமெடிங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம். கோகுல் வந்து அவன் பண்றத காமெடின்னு அவன் நம்பிட்டு பண்றதுனால நமக்கெல்லாம் காமெடிங்கிற ஒரு இது, ஒரு உத்வேகம் இருக்கும்.
அந்த நம்பிக்கை தான் நமக்கு வரமாட்டேங்குது.
அந்த நம்பிக்கை வேணும் நமக்கு. கோகுலுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் பண்றது காமெடி, நீங்க நம்பலைனாலும் நான் நம்புவேன்டா, நான் பண்றது காமெடிடா அப்படின்னு பண்ணுவான்.
நமக்கு
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அண்ணே, அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது.
பொண்ணு நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
அந்த நம்பிக்கை இல்லாதனால காமெடி வரமாட்டேங்குது.
கரெக்ட். நீ பேசுறதுல உன் மூஞ்சியே தெரியாது, வாய் மட்டும் தான் தெரியுது.
என்ன ப்ரோ
எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
என்ன ப்ரோனா?
இங்க பாருங்க,
போ, பாவம் பாவம், எல்லாருமே ஓட்டே கொண்டு போறாங்கடா. டேய், அந்த பஸ் போயிருச்சுடா.
ஃபர்ஸ்ட் யார் போறான்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் வரான் தான்.
அப்படியா? முதல்ல இந்த வண்டியை வச்சுட்டு நம்ம போவோமாங்கிறது தான் முக்கியம். வண்டி முக்காம இருந்தா சரி. ஓகே ஓகே, வா போலாம். கைஸ் வேகத்தடை இருக்கு, அதனால எல்லாம் சேஃபா உட்காருங்க.
கைஸ் இது சூப்பரான வேகத்தடை. இப்ப பாருங்களேன்,
கைஸ் சேஃபா உட்காருங்க. ஓகே, செருப்பை கழட்டி அடிப்பேன்.
கப்புள்ஸா வரவங்களுக்கு பக்காவா இருக்கும்.
என் கூட வரும்போது ஏன்னா இங்க வர.
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்கங்க.
கப்புள்ஸா வரவங்களுக்கு இது பக்காவான ரோடு.
கைஸ் கெட்டவா தெரியாம பேசிட்டேன் கைஸ், மன்னிச்சு.
யாரெல்லாம் கப்புள்ஸா வரீங்களோ அவங்க இந்த ரோட்ல கண்டிப்பா வராதீங்க. இங்க ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீட் பிரேக்கர்.
அந்த ஸ்பீட் பிரேக் தான் உங்களோட காதல் வாழ்க்கையை இன்னும் இணைக்கும்.
இதை யாருமே கேட்கல, யாருமே இதை பத்தி கேட்கல.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்க காதல் வாழ்க்கையை இன்னும் இணைச்சு அட்டாச் பண்ணிடும் அந்த ஸ்பீட் பிரேக்.
இருடா, என்னடா 10 மணி டாக்டர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட.
பக்காவா இருக்கும்.
எதை பத்தி பேசுறோமோ அதை பத்தி பேசுறா. குழிக்குள்ள வர
செம.
சேம கைஸ், இந்த சேமங்கிறது வந்து கோகுலிடமிருந்து சலீமுக்கு பரவியது.
சி,
சி இதுவும் கோகுலிடமிருந்து சலீமுக்கு பரவியது.
நான் ரொம்ப நேரம் மெதுவாக வந்துருக்கேன். என்னோட அக்கா வந்து அக்கா காணோம்.
அந்த அக்கா வந்துட்டு அந்த சைடு போயிட்டாங்க அப்படியே. இதுக்கப்புறமும் சங்கட்ட குஸ்கா இது வந்து என்னிடமிருந்து இவர்கள் பழகியது கைஸ்.
ஒண்ணு கூட ஓடா பழக்க மாட்டேன்.
ஏ பைத்தியமே, ஏ தப்புடா, மெதுவா போடா, ஏ மெதுவா போடா. இவ்வளவு நேரம் ஏதோ சாவு ஊர்வலம் மாதிரி ஓட்டுனீங்களா, அதே மாதிரி போ.
திடீர்னு ரைடர் ஆயிட்டேன் நான். மேல இந்த ஸ்பீட் பிரேக்கர் வந்துருச்சு. கமான்.
ஐயோ நான் தள்ளி உட்காந்துக்கிறேன் கைஸ். என்னடா பண்ற, நேரா பார்த்து ஓட்டுறா.
லூசுரா
கைஸ் நான் கட் பண்றேன் கைஸ். ஆன் பண்ணா இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பான். நான் கட் பண்றேன். நாங்க இறங்குற இடத்துல உங்களை மீட் பண்றோம் கைஸ். இதுதான் Black Thunder, Black Thunder, Ooty main road, Mettupalayam.
So guys, இப்போ இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பாட் எங்கே வந்திருக்கோம்னா, மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற ரோட்டில் தூரிப்பாலம். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட் என்னென்னா, சாம் ரெடியா ஃபோட்டோ ஷூட் பண்ண? பக்காவாக ரெடி ஆகிட்டிங்களா?
எல்லாம் ரெடி தான். கேமரா கொண்டு வந்துட்டோம், ஃபோட்டோ எடுக்கலான்னு.
ஆ
பேட்ரி மறந்துட்டேன்
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லை, எனக்கு புரியல. என்ன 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 பண்ண கரெக்டாக சொல்லு.
கைஸ். கேமரா எடுத்து வச்சேன், பேட்ரி எடுத்து வைக்காம அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
கிளம்பும் போது சொன்னேன்ல ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோன்னு.
அதனால
உலகத்திலேயே மிகப்பெரிய தற்கொலை யாருன்னா நம்ம பையன் தான். எங்கள் டீமில் இருக்க பசங்க எல்லாமே தற்கொலை தான், என்னையும் சேர்த்து. அதாவது ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம், நல்லா கேட்டுங்க. ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். கேமரா முக்கியம்தான், அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் பேட்ரி. சரி, இன்னைக்கு எப்படி ஷூட்டை முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க. ஸோ கைஸ், இப்போ என்னென்னா,
ஏ வெயிட் பண்ணு. இப்போது இந்த கேமராவுக்கு பேட்ரி தானே வேணும்?
இல்லை ஆமாம் வேணும்.
இரு இரு இரு, பேட்ரி தானே வேணும். எனக்கு வந்து சித்த மருத்துவர் ஒருத்தர் சொல்லி கொடுத்த ஒரு மேஜிக் ஞாபகம் இருக்குது.
மெண்டல் சித்த மருத்துவம் பாடி தான்.
ஓ
என்ன
சரி, ஒருத்தர் சொல்லி கொடுத்த ஒரு மேஜிக் இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு வர முடியும். நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன், வருதான்னு. வந்துச்சுன்னா இன்னைக்கு ஒரு ஷூட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? ரெடியா?
பேட்டரி மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
Oh my God Sam, shit, எப்படி சாம் பைத்தியக்காரன் நாயே,
இப்படியோ இல்லை, இப்படி ஒரு கண்டென்ட்டை இவங்க யாரு நம்ம வியூவர்ஸ் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவ்வளோ கேவலமாக கண்டென்ட் யோசிச்சிருக்கீங்களா?
பைத்தியக்காரன் அவன் பைத்தியக்காரன், என்னையும் பைத்தியக்காரன் ஆகிறான், உங்களையும் சேர்த்து பைத்தியக்காரன் ஆகிறான். நம்ம ஃபாலோ சொல்லக்கூடாது இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி காமெடியில் அவாய்ட் பண்ணிட்டு vlog மட்டும் எடுக்கணும்.
ரைட், இப்போ இந்த பேட்டரியை கேமராவுக்கு உள்ளே போட போகிறோம்.
ஓகே
போட்டால் தான் ஆன் ஆகும். Ready start.
Okay, நம்ம ஃபோட்டோஷூட் பார்ப்போம். பை. ஸோ கைஸ் என்னன்னா இப்போ தூரி படத்தில் ஃபோட்டோஷூட் முடிஞ்சிருச்சு. நாங்கள் எல்லா ஃபோட்டோஸையும் லாஸ்ட்டாக போட்டு காமிக்கிறோம், எல்லாம் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுறோம், அப்போ பார்த்துக்குங்க.
இது என்ன வாய்ஸுங்க?
இது வந்து Michael Jackson voice.
My my
Voice மட்டும்தான், வாய்ஸ் மட்டும்தான்.
oh yeah boom boom.
அது ஒன்றும் இல்லை, மொட்டை அடிச்சதுல லைட்டாக ஒரு பிசர் மட்டும் தெரியாம உள்ளேருந்து எடுத்துட்டாங்க.
ஏய் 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 கம்முனு எதிர்த்து கடையில் இருந்து ஒரு அக்கா வேற பார்த்துட்டே இருக்காங்க, டப்புன்னு போயிடுவாங்க இருந்து.
ஓகே கிளம்பலாம், பை, சியூ.
ஓகே கைஸ், அடுத்து நம்ம எங்கே போய் போஸ்ட் பண்ண போகிறோம்? போஸ்ட் இல்லை, டேய் அடுத்து
ஓகே, நாங்கள் வந்துட்டு போகிற வழியில் ஒரு போஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
போட்டோ
கமான்.
என்ன சாமி? கைஸ், இப்பொழுது போட்டோ ஷூட் முடிஞ்சு இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா, இவர் வந்து குலுக்கி கடை எங்கேயோ இருக்குன்னு சொன்னார். ஸோ இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் குலுக்கி குடிச்சிட்டு திரும்பி வர போகிறோம். வீட்டில் 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் குலுக்கி குடிக்கணுமா, காது மேலே போக போகிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, போவோம். போய் குடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்கு, என்ன குலுக்கின்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் குலுக்கி எல்லாம் பெருசாக குடிச்சது கிடையாது. தலைவர் சொல்கிறாரு டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் it's very healthy அப்படிங்கிறாரு. போய் பார்ப்போம் குலுக்கி அண்ட் குலுக்கி கடை.
குலுக்கி வந்து ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. குலுக்கின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, குலுக்கி ஜூஸ்,
ஏய் ஏய் செருப்பா கழட்டி அடிப்பேன் நீ.
குலுக்கி ஜூஸ்ரா, குலுக்கி ஜூஸ், குலுக்கி ஜூஸ் ரொம்ப முக்கியம்.
Yes
குடிங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு.
yes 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 guys, உங்களை குலுக்கி கடையில் சந்திக்கிறேன்.
என்னன்னு காமிக்கிறேன் வாங்க. கைஸ், நம்ம இப்போ என்னன்னா குலுக்கி குடிக்க போகிறோம். குலுக்கிட்டு இருக்காங்க, குடிச்சிடலாம்.
கைஸ், நானும் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் குலுக்கி குடிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. குலுக்கி குலுக்கி ஏதோ உடைக்கிறாங்களே. ஐஸா? ஐஸ் நிறையா போட்டால் சளி பிடிச்சிட போகுதுடா. தயவு செஞ்சு கழட்டிடுங்க ப்ரோ.
இது வந்து புது ஸ்டைல் ஹெல்மெட் எப்படி மாட்டலாங்கிறத நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ரொம்ப நேரமாக கடைக்காரங்க ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே,
இப்போ அழகாக இருக்குங்க.
ஓகே, இதோட நிறுத்திக்கலாம் சரிங்களா? இல்லை இதெல்லாம் பார்த்து ஆடியன்ஸ் போயிட போகிறாங்க. ரைட்.
வீடு சூப்பராக இருக்குதா? இந்த
என்னது என்னடா இது ஜிலு ஜிலுன்னு குடிப்பாங்க, பச்சை மிளகாலாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
குலுக்கி என்ன குடி ஓய், நல்லா இருக்கும்
ஏன்டா என்ன இப்படி பண்ற?
குலுக்கி. நீ இன்னும் குடிச்சு பார்த்தது இல்லைன்னா இப்போ குடி. என்ன குடி
கைஸ், குலுக்கி குடிக்க போகிறோம் கலக்கி. இன்னும் உப்பு தடவி இருக்காங்களா?
சார். சார் இதில் என்ன தெரியுமா, இந்த உப்பெல்லாம் இருக்குது பார்த்தியா, இந்த உப்போட சேர்த்து அதை குடிக்கணும்.
நக்கி சாப்பிடணுமா? கைஸ், இவன் கொடுக்குற எக்ஸ்பிரஷன்லாம் நம்பாதீங்க. நான் ஃபஸ்ட்டு குடிக்கிறேன், குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா இருக்குதா?
நான் சொல்கிறேன் கைஸ் எப்படி இருக்குன்னா, நார்மலாக சோடா குடிப்போம். சோடாவில் எலுமிச்சம்பழத்தையும் இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரையும் கலந்தடித்து மேலே இருக்கிற இந்த உப்பு போட்டு சர்க்கரையை போட்டு கலக்கி கரெக்டாக குலுக்கின்னு குடிக்கிறோம். இதுதான் குலுக்கி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து இனிப்புக்கு மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. சரியான வெயில், டயர்டாயிடுச்சு. அப்பா, குலுக்கி குடித்த கடையில் டம்ளரை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன ரொம்ப பயங்கரமானதாக இருக்குது எங்கள் ஆளுங்களுது. கைஸ் முடியல கைஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள் தான். பாய்.